நல்ல பிள்ளைகள் பெறன்னா கூட அம்மா கல்வி அறிவு உள்ளவளாக இருக்க வேண்டும் அவர் தான் சொன்னாரு. ஐயா, புதுக்கோட்டையில ஒரு கல்லூரியில எம்ஃபில் படிச்சவங்களுக்கு பட்டமளிப்பு விழா நடக்குது. அந்த கருப்பு கோட்டெல்லாம் போட்டுட்டு ஒவ்வொரு மாணவிகளா வந்து சான்றிதழ் வாங்குறாங்க. கோ தாமரை செல்வி அப்படின்னு ஒரு பொண்ணு பேரை வாசிக்கிறாங்க. அந்த பொண்ணு மேடைக்கு போய் நிக்குது. அந்த வைஸ் சான்சலர் எல்லாரும் சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. அது அப்படியே நிக்குது வாங்காமையே. அதுக்கப்புறம் தான் டக்குன்னு இந்த ஆடியன்ஸ்ல இருந்து அவளுடைய தோழி ஓடி போய் அந்த சர்டிபிகேட்டை வாங்குறாங்க. வாங்கின பிறகுதான் கவனிக்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு இரண்டு கைகளும் இல்லை. இரண்டு கைகளும் இல்லாத அந்த பெண் தன் காலால எழுதி படித்து எம்ஃபில் பட்டம் வாங்கி இருக்கிறாள். அவ சொன்னார், எனக்கு இரு கைகள் இல்லாவிட்டாலும் சான்றோர் இடத்தில் இருக்கை கிடைத்திருக்கிறது என்றால் எனக்கு கிடைத்த கல்விதான் காரணம் என்று சொன்னார். ராஜஸ்தான்ல ஒரு மாவட்ட ஆட்சியாளர் ஆர்த்தி டோக்ரான் பேர், 3.5 அடி உயரங்க. 3.5 அடி உயரமுள்ள அந்த பெண் இன்னைக்கு கலெக்டரா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேட்டி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, எல்லோரும் என்னை குனிந்து குனிந்து நின்று பேசுவார்கள், ஆனால் நான் எல்லோரையும் தலை நிமிர்ந்து பார்த்து பேசுவேன். நான் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு என்னுடைய படிப்பு காரணம் என்று அந்த மாவட்ட ஆட்சியர் சொன்னாங்க. உண்மைதானங்கய்யா? இப்ப நம்ம மாவட்ட ஆட்சியரை ஐயா வந்து சீஃப் செக்ரட்டரியா வரணும்னு வாழ்த்துனாங்க. நிச்சயமா வரணும், வாழ்த்துக்கள். ஆனா இங்க உள்ள எல்லாரையும் பார்த்து சொல்லாம அவரை பற்றி ஏன் சொன்னாங்க?
மற்றவங்க போக முடியாதவன் படிக்கலையில.
ஏன்னா அவர் ஐஏஎஸ் படிச்சிருக்கிறாரு. ஐஏஎஸ் என்கின்ற அடிப்படை கல்வி அறிவு இருந்தால்தான் அவ்வளவு உயரத்துக்கு போக முடியுமே ஒழிய மத்தவங்களால முடியாது இல்லையா? அதனாலதான் இறையன்பு அவர்களுக்கு திருப்பூர்ல இருந்து ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் கடிதம் எழுதுனாயா. திருப்பூர்ல அஸ்வின் ஒரு பையன் 5ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க. குடும்பத்துல அம்மா அப்பா கூலி வேலை செய்யறவங்க, கஷ்டப்படுற குடும்பம், வாடகை கூட கொடுக்க வழி இல்ல, அவ்வளவு துயரத்துல இருக்கிறாங்க. டக்குன்னு ஒரு பேப்பர் அந்த குழந்தை எடுத்தது, அன்புள்ள இறையன்பு மாமாவுக்கு, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, வாடகை கொடுக்க கூட எங்களுக்கு வழி இல்ல, நீங்க தான் மாமா எங்களுக்கு உதவி செய்யணும்னு அவன் நோட்டு புத்தகத்துல இருந்து ஒரு பேப்பரை கிழிச்சு அவருக்கு தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பி வச்சிட்டான். அந்த கடிதத்தையே மனுவாக ஏற்றுக்கொண்டு அடுத்த ஒரு வாரத்தில் அவங்க குடும்பத்துக்கு ஒரு வீடு ஒதுக்கப்பட்டது என்றால், ஒரு சின்ன குழந்தைக்கு கல்வி கிடைத்தால் அந்த குடும்பம் எவ்வளவு பெரிய உயரத்தை தொட்டு இருக்கிறது. சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப நடந்தது அந்த 2-3 நாளைக்குள்ள தூத்துக்குடியில நாலாட்டின் புதூர்னு ஒரு சின்ன ஊர் இருக்கு. அங்க தங்கமாரியம்மாள்னு ஒரு பொண்ணு, 2 கால்களும் இல்லாத மாற்றுத்திறனாளி. அவங்க சக்கர நாற்காலியில தான் கல்லூரிக்கு போவாங்க. அரசு கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்து மெயின் ரோட்டுக்கு போய் தான் பஸ் ஏறணும். ஆனா அவங்க வீட்டுல இருந்து மெயின் ரோட்டுக்கு போற பாதை கரடு முரடா இருக்கு. அந்த சக்கர நாற்காலியில அவங்களால நகலவே முடியல. உடனே தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியாளர் டாக்டர் செந்தில் ராஜுக்கு நேர்ல போய் மனு கொடுத்தாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், இந்த வாரத்துல அவங்க வீட்டுல இருந்து மெயின் ரோடு வரைக்குமான ஒரு புதிய சாலையவே உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்றால், ஒரு மாணவி
ரொம்ப வேகமா வேலை நடக்குதுயா, ரொம்ப வேகமா வேலை நடக்குது. நம்மளும் ஏதாவது எழுதி போடுங்கய்யா.
கல்வி தானே இதை சாத்தியமாக்கி இருக்கு.
அதான் அதான்
கல்வி தன்னுடைய வாழ்க்கைக்கு மட்டுமில்லாம அந்த சமூகத்தின் வாழ்க்கையவே மாற்ற முடியும் என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் இல்லையா? இஸ்லாத்துல நபிகள் நாயகம் ஒரு உதாரணம் சொல்றாருங்கய்யா. ஒரு உதாரணம் சொல்றார். ரெண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே நல்லவங்க. அதுல ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, பகல் முழுக்க நோன்பு இருப்பார், இரவு முழுக்க இறைவனை நினைத்து வணங்கிக் கொண்டே இருப்பார். இன்னொருத்தர் இருக்கார், அவருக்கான தொழுகை நேரம் முடிஞ்ச உடனே அந்த ஊர்ல உள்ள படிக்காதவங்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு படிப்பு சொல்லி கொடுப்பார். இப்ப ரெண்டு பேருமே நல்லவங்க தான். ஆனா இந்த ரெண்டு பேரில் யார் சிறந்தவர் தெரியுமா? இரவும் பகலும் இறைவனையே நினைத்து வணங்குபவரை விட படிக்காத மக்களுக்கு கல்வி சொல்லி கொடுத்தார் இல்லையா, அவர்தான் சிறந்தவர் என்று நபிகள் சொன்னார். அப்ப கல்வி கற்ற ஒருவன் இறை வணக்கத்தை விட உயர்ந்தவன் என்றால் கல்வி எவ்வளவு உயரம் வாய்ந்தது.
என்னமா பேசுகிறாங்க பார்த்தீங்களா? படித்தவங்க இருக்காங்களே, நம்மளை கொஞ்ச நேரத்துக்குள்ள கிறுக்கு வர வச்சிருவாங்க. இவர் பேசுகிற போது கேட்டுக்கிட்டே இருந்தோம்ல, நல்லா தானே இருந்துச்சு. நல்லா பேசுகிறாரியா, என்ன அருமையாக சொல்கிறாருன்னு நினச்சான். கொஞ்ச நேரத்துக்குள்ள இந்த மனுஷன் அப்படியே திருப்பி இதை ஒன்றுமில்லைன்னு ஆக்கிவிட்டார். ஒன்றுமில்லை. ஏன் நீ படித்தா தான் மட்டும் இல்லையா, பட்டறிவு வேணுமையா, எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் வேணும். அதுக்கு என்னென்னலாம் சொல்கிறார் பாருங்களேன். நம்ம கலெக்டரை முன்னாடி வச்சுக்கிட்டு வந்தால் எப்படி எப்படி படிப்படியாக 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 ஏன்னா தான் எங்கே போனால் ஐயா இறையன்பு இருக்கிற இடத்துக்கு போகலாம். அந்த உயரத்துக்கு போகணும்னா என்ன ஆகுது? இந்த அனுபவம் வேண்டியிருக்கு, ஒவ்வொரு துறையாக அனுபவப்பட வேண்டியிருக்கு. இப்போ அனுபவ அறிவு வேணும்ல, முன்னேறதுக்கு இதானே தேவை. நமக்கு கொஞ்சம் கிறுக்காக தான் இருக்கு. போகிற போக்கில் என்ன ஆகுது, போங்கப்பா எங்களுக்கு எதுவும் வேணாம்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் எவ்வளவு பேசுகிறதுல எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா? இவர் எத்தனை புத்தகம் சொல்கிறாரு, இவர் எத்தனை புத்தகம் சொல்கிறாரு. அதுதான் படிப்பறிவு, அதுதான் பட்டறிவு வச்சுங்களா? இப்போ வாங்கம்மா, உங்கள் கதை ரொம்ப கந்தராவியாக இருக்குது. கவிதா ஜவஹர்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, அன்பின் கருவூராம் கரூர் மண்ணைச் சேர்ந்த என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த இனிய நண்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, எதிரணியிலிருந்து பேராசிரியர் ஐயா பேசினாங்க. அவங்க பேச்சுக்கு நான் மறுப்பு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அப்போ நிறுத்திருங்க.
இருந்தாலும் கொஞ்சம் படிச்சிருக்கேன் இல்லையா, அதை கொஞ்சம் நிரூபிக்கணும்ல.
ஆ ஆ ஆ அதானே.
நீங்க பத்மஸ்ரீ வாங்கினதை பத்தி ஐயா ரொம்ப சிறப்பா சொன்னாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே பட்டிமன்றம்
நான் வாங்கலைங்க, அவங்க கொடுத்தாங்க. நீங்கள் அதை வேற எனக்கு தப்பாயிர போகுது. ஏன்னா இந்த ஆள் போய் கேட்டு கொடுக்குறா கொடுங்க கொடுங்க கொடுக்குன்னு வாங்கிட்டு தான் போனதுக்குன்னு வந்துடுறேன். ஆமாங்க,
அவங்க கொடுத்ததுனால நீங்க வாங்குனீங்க.
ஆமாம், கொடுத்ததான் அப்போ வாங்காமல் வேணாம்னு சொல்ல முடியுமா? ஆ ஆ
ஐயா, உங்க தலைமுறையில நீங்க தானே முதல் பட்டதாரி.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து, ஏன் சார், ஒரு எளிய குடும்பத்துல பிறந்து முதல் தலைமுறையாக கல்லூரி வாசலில் கால் பதித்து கல்வி கற்ற ஒரு மனிதர் தான் இன்றைக்கு பட்டிமன்றத்தின் பத்மஸ்ரீயாக மாறி இருக்கிறார் என்பதுதான் உண்மை.
ஆ
அந்த அஸ்திவாரம் என்பது கல்வி. எங்க ரொம்ப கஷ்டமா இருக்குது பேசுறதுக்கு.
அது மைக்கு இது அது ஒரிஜினல் இல்லை.
அங்க வந்துடவா ஐயா?
இவ்வளோ பெரிய இடத்துக்கு அந்த மைக் நல்லா இருக்கா?
அங்க வந்துடட்டுமா?
இந்த மைக்கெல்லாம் நல்லா இல்லை. அது கும் கொடுக்கல தம்பி. ஆ ஐயா சரி, அதாவது இருக்கட்டும், அங்கே பேசுகிறான். இல்லை, இது தொண்டையை பிடிக்குது. சரி, பேசலாம் பேசலாம் பேசட்டும்.
நம்ம டிரைவர் சாமி அண்ணாவை பத்தி ஐயா நல்லா சொன்னாங்க.
ஆமாம்
உண்மையிலே அருமையான ஒரு ஓட்டுநர்னா அது எங்களுடைய ஓட்டுநர் தான்.
ஆமாம்மா, இன்னைக்கு ராத்திரி நாங்கள் போகணுமா இல்லையா?
ஆமா, நம்ம அவரை நம்பி தானே போறோம்.
ஆ ஆ
யாரோ உள்ள ஒரு அனுபவம் மிக்கவர் அவர் வழிகாட்டுறாருன்னு நினைக்கிறேன். ஐயா, இப்ப டிரைவர் வேலைக்கு சும்மா போறவங்களெல்லாம் கூப்பிட்டு சேர்த்துக்குவாங்களா? அதுக்கு மொத டிரைவிங் பழகணும், LLRன்னு ஒன்று வாங்கணும், 8 போடணும், டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் அனுபவம் என்பது வருமே தவிர ஓட்ட பழகுறாங்க இல்லையா, அதுதான் படிப்பு.
ஆ அது எப்படி எடுத்த எடுப்புலேயே வந்துருமா?
எடுத்த எடுப்புல எப்படி வரும்? ரொம்ப ஐயா சூப்பரா பேசினாங்க.
ஆ
ஐயாவுடைய சொந்த ஊர் நாகர்கோவில்.
ஆ
நாகர்கோவில்ல இருந்து 2012 இளம் எழுத்தாளர்களுக்கான சாகித்ய அகாடமிய மலர்வதி அப்படின்னு ஒரு பொண்ணு வாங்கினாங்க.
ஆ
அந்த பொண்ணு எழுதின புத்தகத்துக்கு பேரு தூப்புக்காரி அப்படின்ற ஒரு நாவல். தூப்புக்காரினா இந்த சுத்தம் செய்கிறவர்னு அர்த்தம், நகர துப்புரவு பணியாளர் அப்படின்னு அர்த்தம். அந்த பொண்ணு அந்த பேட்டி சொன்னாங்க, அந்த பரிசை வாங்கிட்டு, எங்க அம்மா ஒரு துப்புரவு பணியாளர், அவங்க பட்ட கஷ்டத்தை அவங்களுடைய அனுபவத்தை நான் என் கல்வியின் மூலமாக புத்தகமாக எழுதினேன். இந்த சாகித்ய அகாடமி எனக்கு சாத்தியமாக மாறியது.
அப்ப அனுபவத்தை கூட கல்வி அறிவு இருந்தா தானே புத்தகமா போட முடியும். கல்வி இல்லைன்னா எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும்? அதனாலதான் வள்ளுவர் சொல்றாரு, பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தர் நின்னுட்டு இருக்கிறார். போற வர பஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒருத்தரை கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கிறாரு, இது எந்த ஊருக்கு போகுது, எந்த ஊருக்கு போகுதுன்னு. வள்ளுவர் அவரை பார்த்து சொல்றாரு, என்னையா உனக்கு கண்ணு இருக்குல்ல, இது எந்த ஊருக்கு போகுதுன்னு உனக்கு தெரியலையா? அவர் சொல்றாரு, கண்ணு இருக்குது ஆனா கல்வி இல்ல. உடனே வள்ளுவர் சொன்னாரு, கண்ணுடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் அப்படின்ட்டார். உனக்கு கண்ணு இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாததும் ஒண்ணுதாயான்னு அவரை பார்த்து வருத்தப்பட்டார். அப்ப கண்ணு இருக்கிறவர்கள் என்றால் கற்றவர்கள் என்றுதானங்க அர்த்தமா இருக்கணும். ஔவை பாட்டி இன்னும் அழகா சொன்னாங்க, அந்த தூரத்துல காடு இருக்குல்ல, அடர்ந்த காடு, அங்க பெரிய பெரிய மரம் இருக்குது, உயர உயரமா மரம் இருக்கு. அதுல எது தெரியுமா நல்ல மரம்? ஒண்ணு கூட நல்ல மரம் கிடையாது. கற்றறிந்த அறிஞர்கள் நிற்கிற இடத்துல ஒருத்தனுக்கு ஒரு ஓலையை கொண்டு வந்து கொடுக்காங்க. அவன் வாங்கி பார்த்துட்டு எனக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்றான். இவன் தான் நல்ல மரம் அப்படிங்கிறாங்க. காட்டுல உள்ள மரம் நல்ல மரம் இல்ல, கல்வி அறிவு எவனுக்கு இல்லையோ அவன்தான் நல்ல மரம் என்று சொல்லுகிறார் என்றால் கல்வி அறிவு இல்லாதவங்கள மனுஷனாவே ஏத்துக்கலங்க. ஐயா சொன்னாங்க, ஒருவருக்கு இரண்டு துணை வேண்டும், வாழ்க்கை துணை, இன்னொன்னு நட்பு துணை. ஆனால் பாரதம் என்ன சொல்லுகிறது? தனியே போகிறவனுக்கு எது துணை என்றால் கல்விதான் துணை என்று மகாபாரதம் சொல்லுகிறது இல்லையா? இப்ப கல்வி எவ்வளவு பெரிய விஷயம் ஐயா. போன மாசம் ஜூலை 15 தமிழ்நாடு முழுக்க கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடணும்ல.
ஆமா,
எதுக்காக கொண்டாடணும்?
அப்போவாது நம்ம பிள்ளைங்க முன்னேறட்டும்னு தான்
காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாளை கொண்டாடணும். உண்மையிலே பட்டறிவுனா அதற்கு ஒரு பெரிய அடையாளமே காமராஜர் அவர்கள் தான். அவரை மாதிரி ஒரு அனுபவ அறிவு படைச்சவங்க யாருமே கிடையாது. ஆனா அவர் என்ன செஞ்சாரு? எல்லாரும் என்னைய மாதிரியே பட்டு திருந்தி வாழுங்கன்னா சொன்னாரு. எல்லோருக்கும் கல்வி அவசியம் என்பதற்காகத்தான் சென்ற இடங்களில் எல்லாம் கல்வி சாலையை திறந்து வச்சாரியா. மாடு பிடித்த கரங்கள் எல்லாம் ஏடு பிடிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளையே பிள்ளைகளின் கல்விக்காக செலவழிச்சார்னா அந்த பட்டறிவு உள்ள மனிதருக்கு என்ன தெரிஞ்சிருக்குது? படிப்பறிவு இருந்தால்தான் என் பிள்ளைகள் வாழ்க்கையில் உயர முடியும் என்பது தெரிஞ்சிருக்குது. இது தெரியாம ஒருத்தங்க துபாயில இருந்து பிளைட் பிடிச்சு வந்திருக்காங்க. நம்பர் 6 விவேகானந்தர் தெரு, Dubai main road, Dubai bus stand.
நம்மளை கெடுக்கிறதுக்கு.
இன்னைக்கு பெண்கள்லாம் மேடை ஏறி பேசி இருக்கிறோமே, 50 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்ததா ஐயா? 50 வருஷத்துக்கு முன்னாடி எந்த பெண்ணாவது மேடை ஏற முடிஞ்சதா? என்ன காரணம்? பெண்களுக்கு கல்வி கிடைத்ததால் தான் இன்றைக்கு பெண்கள் ஆண்களுக்கு சமமாக மேடையில் பேச முடிகிறது, பதவிகளை அடைய முடிகிறது என்றால் அதுக்கு காரணம் கல்வி தானே.
ஆமா.
அதனாலதான் பாரதிதாசன் சொன்னான், கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளையலாம், நல்ல புதல்வர்கள் விளைய முடியாது என்று சொன்னார்.
நல்ல பிள்ளைகள் பெறன்னா கூட அம்மா கல்வி அறிவு உள்ளவளாக இருக்க வேண்டும் அவர் தான் அங்க சொன்னாரு. ஐயா, புதுக்கோட்டையில ஒரு கல்லூரியில எம்ஃபில் படிச்சவங்களுக்கு பட்டமளிப்பு விழா நடக்குது. அந்த கருப்பு கோட்டெல்லாம் போட்டுட்டு ஒவ்வொரு மாணவிகளா வந்து சான்றிதழ் வாங்குறாங்க. கோ தாமரை செல்வி அப்படின்னு ஒரு பொண்ணு பேரை வாசிக்கிறாங்க. அந்த பொண்ணு மேடைக்கு போய் நிக்குது. அந்த வைஸ் சான்சலர் எல்லாரும் சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. அது அப்படியே நிக்குது வாங்காமையே. அதுக்கப்புறம் தான் டக்குன்னு இந்த ஆடியன்ஸ்ல இருந்து அவளுடைய தோழி ஓடி போய் அந்த சர்டிபிகேட்டை வாங்குறாங்க. வாங்கின பிறகுதான் கவனிக்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு இரண்டு கைகளும் இல்லை. இரண்டு கைகளும் இல்லாத அந்த பெண் தன் காலால எழுதி படித்து எம்ஃபில் பட்டம் வாங்கி இருக்கிறாள். அவ சொன்னார், எனக்கு இரு கைகள் இல்லாவிட்டாலும் சான்றோர் இடத்தில் இருக்கை கிடைத்திருக்கிறது என்றால் எனக்கு கிடைத்த கல்விதான் காரணம் என்று சொன்னார். ராஜஸ்தான்ல ஒரு மாவட்ட ஆட்சியாளர் ஆர்த்தி டோக்ரான் பேர், 3.5 அடி உயரங்க. 3.5 அடி உயரமுள்ள அந்த பெண் இன்னைக்கு கலெக்டரா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேட்டி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, எல்லோரும் என்னை குனிந்து குனிந்து நின்று பேசுவார்கள், ஆனால் நான் எல்லோரையும் தலை நிமிர்ந்து பார்த்து பேசுவேன். நான் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு என்னுடைய படிப்பு காரணம் என்று அந்த மாவட்ட ஆட்சியர் சொன்னாங்க. உண்மைதானங்கய்யா? இப்ப நம்ம மாவட்ட ஆட்சியரை ஐயா வந்து சீஃப் செக்ரட்டரியா வரணும்னு வாழ்த்துனாங்க. நிச்சயமா வரணும், வாழ்த்துக்கள். ஆனா இங்க உள்ள எல்லாரையும் பார்த்து சொல்லாம அவரை பற்றி ஏன் சொன்னாங்க?
மற்றவங்க போக முடியாதவன் படிக்கலையில.
ஏன்னா அவர் ஐஏஎஸ் படிச்சிருக்கிறாரு. ஐஏஎஸ் என்கின்ற அடிப்படை கல்வி அறிவு இருந்தால்தான் அவ்வளவு உயரத்துக்கு போக முடியுமே ஒழிய மத்தவங்களால முடியாது இல்லையா? அதனாலதான் இறையன்பு அவர்களுக்கு திருப்பூர்ல இருந்து ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் கடிதம் எழுதுனாயா. திருப்பூர்ல அஸ்வின் ஒரு பையன் 5ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க. குடும்பத்துல அம்மா அப்பா கூலி வேலை செய்யறவங்க, கஷ்டப்படுற குடும்பம், வாடகை கூட கொடுக்க வழி இல்ல, அவ்வளவு துயரத்துல இருக்கிறாங்க. டக்குன்னு ஒரு பேப்பர் அந்த குழந்தை எடுத்தது, அன்புள்ள இறையன்பு மாமாவுக்கு, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, வாடகை கொடுக்க கூட எங்களுக்கு வழி இல்ல, நீங்க தான் மாமா எங்களுக்கு உதவி செய்யணும்னு அவன் நோட்டு புத்தகத்துல இருந்து ஒரு பேப்பரை கிழிச்சு அவருக்கு தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பி வச்சிட்டான். அந்த கடிதத்தையே மனுவாக ஏற்றுக்கொண்டு அடுத்த ஒரு வாரத்தில் அவங்க குடும்பத்துக்கு ஒரு வீடு ஒதுக்கப்பட்டது என்றால், ஒரு சின்ன குழந்தைக்கு கல்வி கிடைத்தால் அந்த குடும்பம் எவ்வளவு பெரிய உயரத்தை தொட்டு இருக்கிறது. சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப நடந்தது அந்த 2-3 நாளைக்குள்ள தூத்துக்குடியில நாலாட்டின் புதூர்னு ஒரு சின்ன ஊர் இருக்கு. அங்க தங்கமாரியம்மாள்னு ஒரு பொண்ணு, 2 கால்களும் இல்லாத மாற்றுத்திறனாளி. அவங்க சக்கர நாற்காலியில தான் கல்லூரிக்கு போவாங்க. அரசு கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்து மெயின் ரோட்டுக்கு போய் தான் பஸ் ஏறணும். ஆனா அவங்க வீட்டுல இருந்து மெயின் ரோட்டுக்கு போற பாதை கரடு முரடா இருக்கு. அந்த சக்கர நாற்காலியில அவங்களால நகலவே முடியல. உடனே தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியாளர் டாக்டர் செந்தில் ராஜுக்கு நேர்ல போய் மனு கொடுத்தாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், இந்த வாரத்துல அவங்க வீட்டுல இருந்து மெயின் ரோடு வரைக்குமான ஒரு புதிய சாலையவே உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்றால், ஒரு மாணவி
ரொம்ப வேகமா வேலை நடக்குதுயா, ரொம்ப வேகமா வேலை நடக்குது. நம்மள ஏதாவது எழுதி போடுங்கயா.
கல்வி தானே இதை சாத்தியமாக்கி இருக்கு.
அதான் அதான்.
கல்வி தன்னுடைய வாழ்க்கைக்கு மட்டுமில்லாம அந்த சமூகத்தின் வாழ்க்கையவே மாற்ற முடியும் என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் இல்லையா? இஸ்லாத்துல நபிகள் நாயகம் ஒரு உதாரணம் சொல்றாருங்கய்யா. ஒரு உதாரணம் சொல்றார். ரெண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே நல்லவங்க. அதுல ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, பகல் முழுக்க நோன்பு இருப்பார், இரவு முழுக்க இறைவனை நினைத்து வணங்கிக் கொண்டே இருப்பார். இன்னொருத்தர் இருக்கார், அவருக்கான தொழுகை நேரம் முடிஞ்ச உடனே அந்த ஊர்ல உள்ள படிக்காதவங்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு படிப்பு சொல்லி கொடுப்பார். இப்ப ரெண்டு பேருமே நல்லவங்க தான். ஆனா இந்த ரெண்டு பேரில் யார் சிறந்தவர் தெரியுமா? இரவும் பகலும் இறைவனையே நினைத்து வணங்குபவரை விட படிக்காத மக்களுக்கு கல்வி சொல்லி கொடுத்தார் இல்லையா, அவர்தான் சிறந்தவர் என்று நபிகள் சொன்னார். அப்ப கல்வி கற்ற ஒருவன் இறை வணக்கத்தை விட உயர்ந்தவன் என்றால் கல்வி எவ்வளவு உயரம் வாய்ந்தது நடுவர்களே. அதனாலதான் மூதுரை ரொம்ப அழகா சொன்னுச்சு. ஒரு பக்கம் மன்னன், எல்லா செல்வங்களும் நிறைந்த ஒரு மன்னன், இந்த பக்கம் பெரிய வசதியே இல்லாத ஒரு கல்வி கற்றவன். இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு சிறப்பு? மூதுரை அதுவே தீர்ப்பு சொல்லுது. மன்னனுக்கு தன் தேசம் இல்லாமல் வேறு எங்கும் சிறப்பு இல்லை, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னவனை காட்டிலும் கல்வி கற்றவன் உயர்ந்தவன் என்று நம்முடைய இலக்கியங்கள் எல்லாமே சொல்லுகிறது. புத்தகத்தை திருவிழாவை ரொம்ப அழகா இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. எஸ்ரா சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். உலக நாடுகளுக்கிடையே அணு ஆயுதங்களை தடை செய்ய முடியல, துப்பாக்கியை தடை செய்ய முடியல, பீரங்கியை தடை செய்ய முடியல. ஆனால் நிறைய நாடுகளில் புத்தகங்களைத்தான் தடை செய்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அணுகுண்டு ஒரு முறைதான் வெடிக்கும், புத்தகம் மட்டும்தான் புரட்டும் போதெல்லாம் வெடிக்கும் ஆற்றல் நிறைந்தது. அதனால இந்த படிப்பு தான் ஒரு மனிதனின், அந்த குடும்பத்தின், சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு காரணம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அணுகுண்டு ஒரு தடவை தான் வெடிக்கும், புத்தகம் புரட்டுற போதெல்லாம் வெடிக்கும். ஏய்யா இதுக்கு எதுவும் வேற ஏதாவது மாற்ற முடியுமா? மைக்கு தான் கொஞ்சம் சரியில்லை, மாற்றி விடு. ஏன்னா தெரியல. வேற இவ்வளோ பெரிய செட்டு போட்டிருக்கீங்க, இதை சரியாக கவனிக்கலையே. இங்கே வாங்க. இது கொஞ்சம் தயவு செய்து. தொண்டையே பிடிக்குதையா அது?
சரி, போட்டாச்சா? இன்னும் ஆகலை இல்லையா? இப்போ பரவாயில்ல. இவ்வளோ பெரிய இடத்துக்கு ரொம்ப பெருசாக இருந்திருக்கணும். எல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ நல்லா இருக்கையா, இப்போ நல்லா இருக்கையா, வாழ்த்துக்களையா. எங்களை சோதிக்காதீங்க சாமி, நாங்கள் ஏழை பயலுக. எவ்வளவு பெருசாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்ல கருவிகளை வச்சுருக்கீங்க, நல்ல கருவிகள் உங்கள்கிட்ட இருக்குது. ஏனோ இவங்களை இன்னைக்கு விளையாண்டு பார்க்கணும்டான்னு பார்த்துட்டீங்களா சாமிகளா? கையெடுத்து கும்பிட்றோமையா. சரி சரி. ஆக நல்ல செய்திகள் இந்த பொண்ணு சொல்லும்போது பாருங்களேன், நிச்சயம் நம்ம எல்லாம் படிப்பறிவு வேணும். அது எதெல்லாம் ஐஏஎஸ். அவர் இறையன்புக்கு ஒரு பையன் சின்ன பையன் கடிதம் எழுதி வீட்டை வாங்கிவிட்டான். ஏன்? படிச்சுக்கிட்டு இருக்கான். படித்ததால எழுதி போட முடிஞ்சுச்சு. அவன் படிக்காத பிள்ளையா தெருவில் தெரிஞ்சான்னு வச்சுக்கோங்க, எழுத முடியுமா? அவன் எழுதின எழுத்து அவர் மனசில் எவ்வளோ பெரிய புரட்சியை உருவாக்கி இருக்கு பார்த்தீங்களா? அங்கங்கே சொல்லி காரியத்தை சாதிச்சு விட்டாங்களே. இப்போ படிக்கணும்ல.
இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார. இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார. இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார.